முதலாவதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டு கூடவனாக இருந்து சார் சார் செவ்வாய் சனி இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் எப்போ வேணால் நம்பலாம். காரணம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சொல்றதான் செய்வோம், சேரதான் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, வேல் ஒன்று எடுத்து அந்த வேலில் வெற்றி வேல் முருகனுக்கு அரஹரோஹரா வழிபடுங்க. வழிபட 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 என்ன ஆகும் உங்களுக்குன்னா, உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் என்பது அதிகமாகும். அது தனுசு ராசிக்காரங்களுக்கு வேண்டாம். அவ்வளோ கஷ்டம் தெரியுதுல்ல, இதெல்லாம் சும்மா இருக்கிறவனுக்கே கஷ்டம், உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால வேண்டாம் தனுசு ராசிக்காரர்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் எதெல்லாம் வீட்டில் வச்சுக்கலாம், எதெல்லாம் வீட்டில் வச்சுக்கூடாது, என்னெல்லாம் செஞ்சால் வாழ்க்கையில புகழ் வரும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையிலே முதலாவதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும், தனாதிபதி யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டு கூடிய மகர ராசிக்குரிய சனி தான் உங்களுடைய தனாதிபதி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டு கூடியவனாக இருந்து உங்களுக்கு தனவரவை உண்டாக்குகிறார். ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருந்து உங்களுக்கு பல விதமான அதிர்ஷ்டங்களை உண்டு பண்ணுகிறார். இந்த ஐந்து கூடிய யோகாதிபதியாக செவ்வாய் பகவான் இருப்பதால் செவ்வாயை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே சார் சார் செவ்வாய் சனி இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் எப்போ வேணால் நம்பலாம். காரணம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். காரணம் என்னவென்றால், இவர்கள் வந்து சொன்னதை செய்வார்கள், செய்வதை தான் சொல்லுவாங்க. சொல்கிறதான் செய்வோம், சேரதான் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள்லாம் ஒரு மாதிரியான ஆளுங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஸோ இவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் ஐந்து குடைய செவ்வாய் என்பதால் சிகப்பு கலரை ப்ரிஃபர் பண்ணுங்க. பெரும்பாலும் ரெட்டு கலர் இந்த மாதிரி ரெட்டு, நல்லா டார்க் ரெட்டாக போடுங்க. முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஒவ்வொரு முருகப்பெருமானுடைய கோயில்களுக்கா 6 கோயில்களுக்கும் நீங்கள் சென்று வழிபடுங்க, நேராக சென்று வழிபடுங்க. திருத்தலங்கள் 6 இருக்கு. நம்மளுடைய திருத்தணி ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், அல்லது வந்து திருப்பரங்குன்றம் ஆகட்டும், பழனிமலை ஆகட்டும், திருவாவினன்குடிம்பாங்க. திருவாவினன்குடி தான் நம்ம பழனிமலைங்கிறோம். அங்கு சென்று வழிபடுறது. இது போன்ற உங்களுடைய முருகப்பெருமானுடைய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுங்கள். முருகப்பெருமானுடைய வேல் விரதத்தை படியுங்கள். முருகப்பெருமானுடைய காப்பை படியுங்கள். சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. நம்ம கூட தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சத்ரு சம்ஹாரம் பதிகங்கள் படிங்க. சத்ரு சம்ஹார பதிகங்கள் தொடர்ந்து நீங்கள் சத்ரு சம்ஹார பதிகங்கள் படிக்க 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 உங்களை விட்டு சத்துருக்கள்லாம் விலகி போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வேல் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். முருகப்பெருமானை நீங்கள் வணங்க வேண்டும்.
ஸோ வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத். வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இதை நீங்கள் டெய்லி சொல்லணும். வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத் சொல்லிட்டு எதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க. ரெட்டு கலர் போட்டு ஆரம்பிங்க. முருகப்பெருமானை வேண்டிட்டு ஆரம்பிங்க. உங்க வண்டி இருந்ததுன்னா ஒரு அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முருகப்பெருமானோட கோயிலுக்கு போயிட்டு ஒரு வேல் ஒன்று எடுத்து அந்த வேலில் வெற்றி வேல் முருகனுக்கு அரஹரோஹரா சொல்லி அந்த வேலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி வழிபடுங்க. வழிபட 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 என்ன ஆகும் உங்களுக்குன்னா உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் என்பது அதிகமாகும். இதெல்லாம் தான் நீங்கள் பண்ண வேண்டியது. அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய நீங்கள் பண்ணக்கூட உங்களுக்கு வீட்டில் வச்சுக்க வேண்டியது சொல்லிட்டேன். முருகன். சில பேர் பழனி ஆண்டின்னு சொல்லிட்டு மொட்டத்தலை கோமணம் கட்டினா முருகப்பெருமான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ராஜ அலங்காரத்தில் நல்லா ஜம்முன்னு இருப்பார் அப்படி முருகன். அந்த முருகனை தான் இருக்கணும். வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை தான் நீங்கள் வழிபடணும் எப்பயுமே. ஸோ இப்போ 7 குடையவன் யார்? புதன். 7 10 குடை. இந்த புதன் பக்கமே நீங்கள் போகக்கூடாது. மெடிசன்ஸ், ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி அது சம்மந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு ஆப்ரான் துணி சார், ஒரு பெட்டு, ஒரு ட்ரிப்ஸு, எந்த ஒரு ட்ரிப்ஸு போடுற ஸ்டாண்டு நான் செஞ்சு கொடுக்குறேன். அந்த அந்த ஹாஸ்பிட்டல் அந்த வாசனையே இருக்கக்கூடாது. ஒரு பெனாயில் கூட நீங்கள் சப்ளை பண்ணக்கூடாது. என்ன எவ்வளோ முரட்டுத்தனமான முடிவை எடுத்துட்டா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெனாயில் கூட நான் கொடுக்க மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக வச்சுங்க. அது உங்கள், அதான் நான் சொல்றேன், தானமாக நீங்கள் கொடுக்குறது வேற, நான் அதை வேண்டான்னு சொல்லலை. நான் சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸாக அதை பண்ணக்கூடாது. உங்களுடைய தொழில் மருத்துவ தொழில் அல்ல, மருத்துவத்திற்கு உதவி செய்யும் தொழில் அல்ல. சில பேர் பாருங்க, நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க ஹாஸ்பிட்டல் கட்டியிருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டலே அவங்களுக்கு பெரிய செலவாக இருக்கும். கிளினிக் வச்சுருப்பாங்க, ஓடவே ஓடாது. நான் நிறைய பேர் பார்ப்பேன், ஹாஸ்பிட்டல் நடந்து வரும்போது, ராம்ஜி சார் இவ்வளோ பேசுகிறீங்களே, எங்கேருந்து இதெல்லாம் படிக்கிறீங்க? எதையும் படிக்க வேண்டாம், மனிதர்களை படித்தா போதும். நடந்து வரும்போது பார்ப்பேன், அலோபதி டாக்டர் ஒருத்தர், அதே பார்த்தீங்கன்னா 4 கிளினிக்கில் ஒரு கிளினிக் தான் ஓடுது, மீதி 3 பேர் சும்மா தான் உட்காந்துருக்கான். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் டாக்டராக இருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா அக்கு ப்ரெஷர் டாக்டராக இருப்பாங்க. நீங்கள் அக்கு ப்ரெஷர்னா என்னங்க சார்? உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம ப்ரெஷர் மூலியமாகவே சரி பண்ணிடுறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் கூட காலிலேருந்து ஒரே வந்தது ஒரே ஒரு பேஷண்ட்டு, அவங்க கொடுத்தது 250 ரூபா ஃபீஸு. ரொம்ப டஃப்பு. படித்தது நம்ம பெரிய டாக்டர் தான், ஆனால் பெரிய டாக்டராக இருந்தாலுமே அதிர்ஷ்டம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்து மருத்துவத்துறையை படிச்சிருக்க கூடாது சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எதுக்கு ஒரு தொழில் பண்ணுறோம்? சும்மா வேற வேற பொழுதுபோக்கு இல்லை, வேற வேலை இல்லை நம்ம பண்ணுறோமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம்னா அது காரணம்னா அந்த தொழிலேருந்து சம்பாதிக்கணும்னு தொழில் பண்ணுறோம். நமக்கு அந்த தொழிலேருந்து 10 பைசா வருமானம் கிடையாதுன்னா அப்புறம் அந்த தொழிலை எதுக்கு பண்ணிக்கிட்டு பெருமைக்கா?
ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 7, 10 கூடிய ஒரு புதன் என்பதால் ஆசிரியர் சம்பந்தப்பட்ட பணியும் வராது. நீங்கள் பெரிய படிப்பாளி, என் தங்கெல்லாம் தனுசு ராசி தான், IAS படிச்சுட்டு இருக்கா, பெரிய கலெக்டர் தான், உங்களை யார் இல்லைன்னா. ஆனால் நீங்கள் ஒரு ஸ்கூல் கட்டி சொல்லி கொடுக்கலான்னு போனீங்கன்னா உங்கள்கிட்ட எவனுமே படிக்க மாட்டான். நீங்கள் நல்ல வாத்தியார், ஆனால் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மக்கு ஸ்டூடெண்ட். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்கும்பாங்க. அந்த மாதிரி தான். நீங்கள் நல்ல வாத்தியாராக இருந்து என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒரு உலகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தை சேர்த்து சொல்ல வரீங்க, அதை அவன் புரிஞ்சுக்கிட்டானா? இந்த ஞானப்பழம் எங்கே கிடைக்கும்? 1 ரூபா கொடுத்தா பொன்னி கடையிலே கிடைக்கும். இவெல்லாம் இங்கே படிக்க போறா. சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். நம்ம யார் பண்ண வேலைன்னு தெரியல. இது என்ன பரிச்சை டென்ஷனா? கவலைப்படாதீங்க, ஒரு பயமும் வேண்டாம், அதெல்லாம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் கஷ்டம், உனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ தனுசு ராசிக்காரங்கெல்லாம் ஸ்கூல்ஸ் ஆரம்பிச்சு பெருமைக்கு பப்பலோ ஓட்டுற கதை இதெல்லாம். ஸோ அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்கூல்ஸ் ஆரம்பிக்கிறது. சில பேர் என் ஃப்ரெண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் ஆரம்பித்தாங்க. அது என்ன கிட்டு பிளே ஸ்கூல், கிட்ஸு ஸ்கூல். உலகத்திலே ரொம்ப பெரிய கஷ்டம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது தான். அதை விட பெரிய கஷ்டம் அதை மெயின்டைன் பண்ணுறது. அதை விட உலகமாக கஷ்டம் அதில் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறது. அதை விட பெரிய கஷ்டம். பெரிய பசங்களாவது பரவாயில்ல, அதாவது அடல்டரி இஷ்யூ ஆகாமல் இருந்தால் போதும், பார்த்துக்கலாம். இந்த சின்ன பசங்க இஷ்யூ இருக்குது பார்த்தீங்க, இதுக்கு ஜுரம் வந்தால், தலைவலி வந்தால், காய்ச்சல் வந்தால், எது வந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. டீச்சர் ஸ்கூல் வீட்டை விட்டு நல்லபடியாக வந்தான் டீச்சர், ஸ்கூலுக்கு வந்து என்னத்தை தின்னான்னு தெரில, நான் என்னமோ ஸ்கூலில் பொட்டி கடையாக வச்சிருக்கேன், எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. நமக்குன்னே வீண் பழிச்சொல் அவச்சொல் போன்றவை ரொம்ப கஷ்டம் ஸ்கூல் நடத்துறது, உலகத்திலே ரொம்ப கஷ்டம். அது தனுசு ராசிக்காரங்களுக்கு வேண்டாம். அவ்வளோ கஷ்டம் தெரியுதுல்ல, இதெல்லாம் சும்மா இருக்கிறவனுக்கே கஷ்டம், உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதனால வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களை அவாய்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் பள்ளி, புதன், பச்சை கலர், 5 இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் வச்சுக்க வேண்டிய டிஜிட் வந்து 9, முருகன், வேலு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. அவாய்ட் பண்ண வேண்டியது பச்சை, புதன், ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள். மீண்டும் ஒரு கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.